வணக்கங்க. இந்த காய்க்கு பேர் ஸ்னோ பீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பிஞ்சு அவரைக்காய் மாதிரி இருக்குது, நம்ம பிஞ்சு அவரைக்காய்னே சொல்லலாம். இந்த காயை வச்சு கூட்டு பண்ணுறாங்க, பொரியல் பண்ணுறாங்க, சாம்பார்லேயும் போடுறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒரு தடவை பொரியல் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி நான் பொரியல் தான் பண்ண போகிறேன். இதோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட விலையை பாருங்கள், மூணு டாலர் எழுபத்தி ஒன்பது சென்ட்டு. இது மாதிரி நாங்கள் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா ஒன்று வாங்கினா பத்தாது, பொரியல் பண்ணாலே கம்மியாக போயிடும் இல்லையா? அதனால் நான் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை பிரித்து காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா இந்த காய் எப்படி இருக்குன்னு? இது நம்ம ஊரில் பட்டாணி இருக்கும் பார்த்தீங்களா? பட்டாணி வந்து குண்டு குண்டாக இருக்கும் இல்லைங்களா? இந்த குண்டு குண்டாக இல்லாமல் இது மெலிசாக இருக்குங்க. இதை பொரியல் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கு. இது நம்ம ஊர்லேயும் கிடைக்குதான்ட்டு பார்த்தவங்க சொல்லுங்கள். நான் வாங்கினதில்லை நம்ம ஊரில், அதனால தான் இங்கே பார்த்துட்டு இந்த காய் உங்களுக்காக ஒரு வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு, வீடியோ எடுத்திருக்கேன். இது கிடச்சிதுன்னா நீங்களும் பொரியல் பண்ணுங்கள். நம்ம சாப்பாட்டில் நல்லாவே சேர்த்துக்கலாம். தேங்க்யூங்க.